வீதியின் எமன்களே விழித்திடுவீர் ஒரு நிமிடம், நாதியற்றுப் போகிறோம் நன்கிதை உணர்வீரோ. வீதியின் எமன்களே விழித்திடுவீர் ஒரு நிமிடம், நாதியற்றுப் போகிறோம் நன்கிதை உணர்வீரோ. மதுபோதை சாரத்தியம் மரணத்தின் போக்கிடம், மதுபோதை சாரத்தியம் மரணத்தின் போக்கிடம். சரணம் சொல்லுவதேன் சாவின் பாதைக்கு, விதிகள் தெரியாது வீதியிலே சாகசமா. சரணம் சொல்லுவதேன் சாவின் பாதைக்கு, விதிகள் தெரியாது வீதியிலே சாகசமா. விதிகளை எழுதுகின்ற வீரசூரர் நீங்களன்றோ, விதிகளை எழுதுகின்ற வீரசூரர் நீங்களன்றோ. கண்மூடி ஓட்டியே காலனிடம் கொண்டு சென்று திண்டாடும் கூற்றுவரே தீட்டுங்கள் புத்தியினை. கண்மூடி ஓட்டியே காலனிடம் கொண்டு சென்று திண்டாடும் கூற்றுவரே தீட்டுங்கள் புத்தியினை. சாலையிலே கால்பதிக்க சடுதியாய் வருகிறீர்கள், காலையிலே செய்திகளோ காவு கொண்ட தலைப்புகளே. சாலையிலே கால்பதிக்க சடுதியாய் வருகிறீர்கள், காலையிலே செய்திகளோ காவு கொண்ட தலைப்புகளே. பிள்ளைகள் கதறியழ பெற்றோரை பறிக்கிறீர்கள், பிள்ளைகள் கதறியழ பெற்றோரை பறிக்கிறீர்கள். உள்ளங்கள் குமுறல் கொள்ள உயிர்களை எடுக்கிறீர்கள், உள்ளங்கள் குமுறல் கொள்ள உயிர்களை எடுக்கிறீர்கள். நேற்று தாலி கட்டியவனை நெரித்துக் கொல்கிறீர்கள், நேற்று தாலி கட்டியவனை நெரித்துக் கொல்கிறீர்கள். சாற்றும் துயரோடு சாவோடு போராட்டம், சாற்றும் துயரோடு சாவோடு போராட்டம். பயந்து செல்வோரை பக்குவமாய் கட்டியணைத்து யமனிடம் கொண்டு சென்று இனிக்க பேசுவோரே. பயந்து செல்வோரை பக்குவமாய் கட்டியணைத்து யமனிடம் கொண்டு சென்று இனிக்க பேசுவோரே. கஞ்சாவும் கசிப்பும் காலனின் படிக்கற்கள், கொஞ்சம் பயமின்றி கொலைக்களத்தில் நீங்கள். கஞ்சாவும் கசிப்பும் காலனின் படிக்கற்கள், கொஞ்சமும் பயமின்றி கொலைக்களத்தில் நீங்கள். நீண்ட பலியெடுப்பில் நிம்மதி இழந்தவர்கள், வேண்டாம் உயிர் பறிப்பு வேண்டுகிறோம் உங்களிடம். நீண்ட பலியெடுப்பில் நிம்மதி இழந்தவர்கள், வேண்டாம் உயிர் பறிப்பு வேண்டுகிறோம் உங்களிடம். தமிழோடு உடுவிலோர் கலா.
பணம் முடிச்சிருந்தா வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் போது பிணமாக போகும் மனிதன் பணத்திற்கு பறப்பதில் அதிசயம் இல்லை. பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் போது பிணமாக போகும் மனிதன் பணத்திற்கு பறப்பதில் அதிசயம் இல்லை. மகாராணி சிரிக்கும் காகிதத்துக்கு கிடைக்கும் மரியாதை மகாராணிக்கு கூட கிடைக்காது. இதில் பணமில்லா வெறும் மனிதனுக்கு எங்கே கிடைக்கப் போகிறது? பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் போது கிழிந்த பணத்தை கூட ஒட்டி மடித்து காய வைத்து பணம் பண்ண தெரிந்த மனிதனுக்கு மானம் கிழிந்து தொங்கினால் கூட கண்களுக்கு தெரியாது. பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் போது பணத்திற்கு பேயாய் அலைந்து மனித குணம் தொலைத்து இரக்கமில்லாத உடலாய் வீதியில் திரியும் இவர்களுக்கு தெரிந்த எல்லாம் பணம் மட்டுமே. பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் போது கண்ணாடி போல வெள்ளை சட்டையில் உள்ளாடை தெரிந்தாலும் கவலை இல்லை. என் பணத்தை உலகிற்கு காட்டுவேன் என கேவலமாய் பெரிய மனிதர்கள். பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். அழிவு நேரம் வருகையில் ஒற்றை நாணயம் கூட உன் பிணத்திற்கு துணைக்கு வராது என தெரிந்தும் நீ போடும் ஆட்டம் உனக்கே நீ ஆடும் இறுதி ஆட்டம். பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். பணம் பத்தும் செய்யும், இன்னும் கொஞ்ச நாள் போனால் பணம் மட்டுமே மனிதனை செய்யும். பணம் பத்தும் செய்யும், இன்னும் கொஞ்ச நாள் போனால் பணம் மட்டுமே மனிதனை செய்யும். பணம் முடிச்சிருந்தால் வயது, உறவு, அன்பு எதுவுக்கும் மதிப்பு இல்லை. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும்.